بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. QuranKalvi இணையதளத்தில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கப்படுகிறது. ஒரு பெண்மணி கேள்வி கேட்டிருக்கிறார். மாதவிடாய் காலத்தில் பெண்கள் குர்ஆன் ஓதும்போது சஜிதாவுடைய வசனங்கள் வருகின்றன, அந்த இடங்களில் இந்த நிலையில் பெண்கள் சஜிதா செய்யலாமா என்று கேட்டிருக்கிறார். இதில் இரண்டு விஷயத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். முதலாவது, மாதவிடாய் நேரத்தில் பெண்கள் குர்ஆனை ஓதலாமா? இந்த விஷயத்தில் ஒரு சில பேர் மாற்று கருத்து சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஓதக்கூடாது என்ற கருத்துடையவர்களும் இருக்கிறார்கள், ஓதலாம் என்ற கருத்துடையவர்களும் இருக்கிறார்கள். இது தொடர்பாக ஒரு செய்தியும் ஹதீஸ் நூலில் இடம்பெற்றிருக்கிறது. லா தக்ர உல் ஹாயிலு வலல் ஜுனுபு மினல் குர்ஆனி ஷைஆ. மாதவிடாய் பெண்ணும் குளிப்பு கடமையானவரும் குர்ஆனில் எதையும் ஓதக்கூடாது என்று நபிசல்லாஸ் அவர்கள் கூறியதாக ஒரு செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த செய்தி பலவீனமான செய்தி. ஹதீஸ் துறை சார்ந்த அறிஞர்கள் அனைவரும் இந்த ஹதீஸ் பலகீனமானது என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே மாதவிடாய் நிலையில் உள்ள பெண்கள் குர்ஆன் ஓதுவதற்கு எந்த தடையும் இல்லை. பொதுவாக அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர்கள் ஒரு விஷயத்தை தடுக்கவில்லை என்றால், குர்ஆனிலும் நபிமொழியிலும் ஒரு காரியத்திற்கு எந்த தடையும் வரவில்லை என்றால் அது அனுமதிக்கப்பட்ட விஷயம். அந்த அடிப்படையில் மாதவிடாய் நிலையில் இருக்கக்கூடிய பெண்கள் தாராளமாக குர்ஆன் ஓதலாம், அதற்கு எந்த தடையும் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நிலையில் உள்ள பெண்கள் அல்லாஹுவை தக்பீர் சொல்லி துதிபாடுவது, தல்பியா சொல்வது, இவற்றையெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அவர்கள் அனுமதித்திருக்கிறார்கள். மாதவிடாய் நேரத்தில் பெண்கள் தொழுவதற்குத்தான் தடை இருக்கிறது, நோன்பு நோற்பதற்கு தடை இருக்கிறது. அல்லாஹ்வை திக்ர் செய்வது, தக்பீர் சொல்வது, அல்லாஹ்வுடைய வசனங்களை உச்சரிப்பது, இதற்கு எந்த தடையும் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அவர்கள் பெருநாள் தினத்தில் மாதவிடாய் ஏற்பட்டுள்ள பெண்கள் கண்டிப்பாக பெருநாள் திடலுக்கு வர வேண்டும், அவர்கள் தக்பீர் சொல்ல வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அவர்கள் கூறினார்கள். அசுத்தமான நிலையில் அவர்கள் இருந்தாலும் தக்பீர் சொல்வதற்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்பதை இதிலிருந்து புரிந்து கொள்ள முடிகிறது. அதுபோல உம்ரா செல்லக்கூடிய பெண்கள், ஹஜ்ஜு செல்லக்கூடிய பெண்கள் தவாஃபை தவிர்த்து மற்ற காரியங்கள் அனைத்தையும் செய்து கொள்ளலாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஹஜ்ஜு செல்லக்கூடியவர்கள் தல்பியா சொல்லலாம், மாதவிடாய் ஏற்பட்டுள்ள நிலையில் கூட பெண்கள் தல்பியா சொல்லலாம் என்பதை இதிலிருந்து அறிந்து கொள்ள முடிகிறது. அதனால தான் இஸ்லாமிய பல அறிஞர்கள், குறிப்பாக இமாம் அஹமது அவர்கள், மாலிக், பின் பாஸ், இப்னுல் கையீம், இப்னு தைமியா போன்ற அறிஞர்கள் எல்லாம் மாதவிடாய் ஏற்பட்டுள்ள நிலை நிலையில் பெண்கள் குர்ஆனை ஓதலாம், அதற்கு எந்த தடையும் இல்லை என்று அவர்கள் கருத்து சொல்லியிருக்கிறார்கள். அடுத்து இரண்டாவது இந்த பெண்மணி கேட்டுள்ள கேள்வி, இந்த நிலையில் சஜிதா சஜிதாவுடைய வசனங்கள் வந்தால் அங்கே நாம் சஜிதா செய்யலாமா என்று கேள்வி கேட்டிருக்கிறார்கள். சஜிதாவுடைய வசனங்கள் என்று திருமறை குரானில் சில வசனங்கள் இருக்கின்றன. சஜிதாவை சிறப்பித்து வரக்கூடிய வசனங்கள், நல்லடியார்கள் சஜிதா செய்வார்கள், பாவிகள் சஜிதா செய்ய மாட்டார்கள் என்ற கருத்துப்பட வரக்கூடிய வசனங்கள் இருக்கின்றன. இந்த இடங்களில் நாம் விரும்பினால் சஜிதா செய்யலாம். சஜிதா செய்வது கட்டாயம் அல்ல. இது போன்ற சில இடங்கள் இருக்கின்றன. இந்த இடங்களில் குரானை ஓதும்போது மாதவிடாய் ஏற்பட்டுள்ள பெண் இந்த இடங்களை கடந்து செல்லும்போது சஜிதா திலாவத் செய்யலாமா அல்லது அவர்கள் செய்யக்கூடாதா என்று கேள்வி கேட்டிருக்கிறார்கள். சஜிதா திலாவத்திற்கு ஒழு அவசியம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறவில்லை. அது தொழுகையும் அல்ல. அல்லாஹ்வுக்கு ஒரு கட்டுப்பாடை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் நாம் அந்த இடங்களில் சஜிதா செய்கிறோம். அதற்கு ஒழு அவசியம் இல்லை. எனவே மாதவிடாய் ஏற்பட்டுள்ள பெண் குரானை ஓதினால் சஜிதா திலாவத்துடைய இடங்கள் வரும்போது அவர்கள் தாராளமாக அங்கே சஜிதா செய்யலாம், ஒழு அவசியம் இல்லை.